Hello viewers, Chinna Marumagal today episode இங்கே சுமங்கலி பூஜை ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக என்னுடைய மாங்கல்யம் வந்து இதாகணும் அப்படின்ற மாதிரி எல்லா வேண்டுதலுமே வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருமா தமிழ் செல்வி, கவலைப்பட வேண்டாம், கண்டிப்பாக உன்னுடைய மாங்கல்யம் வந்து எனக்கு கைவிட்டு போகாது. சேது தான் உன்னுடைய புருஷனாக இருப்பான் எந்த காலமுன்றாங்க. அதுதான் நானும் நினச்சி இந்த பூஜையை ஆரம்பிக்கிறாத்த பூஜை பண்ண கண்டிப்பாக நல்லது நடக்கும்ட்டு எல்லாருமே சமாதானமாக பேசிகிட்டு இருக்காங்க. தமிழ் செல்வி அதை கேட்ட பிறகு ஓரளவுக்கு சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு இங்கே செல்லப்பாண்டியோட வீட்டுக்கு போகிறாங்க. அண்ணன்றாங்க, வாமா இப்போ எப்படி இருக்கா, நல்லா இருக்கான்றாங்க. உடனே வந்து ஐயோ இவரா அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. தம்பி உன் பேர் ஆறுமுகம், அண்ணா இவன் தான் என்னுடைய தம்பின்றாங்க. இல்லை எங்கே பார்த்த மாதிரி இருக்கானே, நான் இந்த ஊர்னா தான், நான் எங்கேயாச்சும் பார்த்துருப்பீங்க அப்படின்றாங்க. அப்படியா, சரி சரி ஓகேப்பான்றாங்க. அப்புறம் அண்ணா அந்த ஃபோட்டோவில் இருக்க பொண்ணு அது என் பொண்ணு என் மாப்பிள்ளையோன்றாங்க. என்னுடைய உயிரை இவங்க தான் காப்பாற்றினாங்க அப்படின்றாங்க. ஒரு டைம் ரொம்ப முடியாத இருந்தபோது இந்த தம்பியும் இந்த பொண்ணும் தான் வந்து காப்பாற்றினாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நல்லவங்க, என்னை அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டாங்கன்றாங்க. நல்லவங்களா இருந்து என்னம்மா பிரயோஜனம், இப்போ ஒரு பிரச்சனை வந்துச்சு, என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ சொல்ல முடியாத சுச்சுவேஷன் இருக்கும், நாங்கள் அவசரமாக இங்கேருந்து புறப்படணுன்றாங்க. அம்மா இருங்கம்மா ஒரு நிமிஷம் அப்படின்னு ஆறுமுகம் சொல்கிறாங்க. என்னது, இல்லை நான் உங்ககிட்ட சொல்கிறேன்னு வாங்க. இல்லைப்பா இப்போ எனக்கு கொஞ்சம் நிறைய வேலை இருக்குன்றாங்க. அப்புறம் கருப்பு வந்து எல்லா இடத்துலையும் தேடி கரெக்டாக செல்லப்பாண்டி வீட்டுக்கு வராங்கடி. உன்னால தாண்டா அங்கே தமிழ் செல்வியும் சேதுவும் பிரிஞ்சிருக்காங்க, இவ்வளோ பிரச்சனை காரணமே நீதான்றாங்க. என்னப்பா சொல்லிட்டு இருக்க? ஆமான்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. ஆறுமுகம் நானே சொல்லான் தான் இருந்தேன்றாங்க. அப்புறம் ஒட்டுமொத்த உண்மை சொல்றாங்க. இங்க பாருங்கண்ணே, என்கிட்ட ஃபோன் வாங்கி பேசினது தமிழ் செல்வி இல்லை, தாமரை தான் என்கிட்ட ஃபோன் வாங்கி பேசினாங்க. அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கான பணமும் என்கிட்ட கொடுத்தாங்க அப்படின்ட்டு எல்லாமே சொல்கிறாங்க. கேட்ட உடனே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. உண்மையாக சொல்கிற உண்மையாக தான் அப்படின்ட்டு எல்லா உண்மையும் சொல்லவும், ச்சே அந்த தாமரை பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு மணமேடையில் ஜாலியாக அவள் உக்காந்துட்டு இருக்கா, அவளை எப்படி விடக்கூடாதுன்றாங்க. என் பொண்ணுடைய சந்தோஷம் நிம்மதியெல்லாம் வந்து அவ கெடுத்துட்டு அவள் சந்தோஷமா இருந்துருவாளா, சந்தோஷமா தான் நான் இருக்க விட்டுருவனா அப்படின்ட்டு செல்லப்பாண்டி ஒரு பக்கம் கோவமா இருக்காங்க. என் பொண்ணு இந்த நிலைமையில பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும், ஆனால் அவளை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கோவமா செல்லப்பாண்டி இவங்கெல்லாம் வந்து அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக போறாங்க. இங்க கல்யாணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐயர் மந்திரங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மணமேடையில இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் தாமரைக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஆனா இருந்தாலும் இந்த கல்யாணம் நின்றுமான்ற ஒரு பயமும் ஆளாளுக்கு இருந்துகிட்டு இருக்கு. அப்புறம் செல்லப்பாண்டி ஃபோன் பண்ணுவாங்க ராஜாங்கத்துக்கு, டேய் எல்லாரும் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்கன்ட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாங்க. கருப்பும் ஃபோன் பண்ணுவாங்க. ஆனால் அப்பயுமே எல்லாரோடைய ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்னு வருது, எல்லாருடைய ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்னு வருது. தாலி கட்டுறதுக்கு முன்னாடி போயிடணும்னு செல்லப்பாண்டி சொல்லுவோம். போயிடலாம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம்னு கருப்பு சொல்கிறாங்க. இந்த இடத்துல ஆறுமுகம், நான் பண்ண ஒரு தப்பால் ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையே பாதிக்கப்பட்டிருக்கே, ஏன்டா இப்படி பண்ண ஆறுமுகம்னு அவங்க அக்கா ஒரு பக்கம், அக்கா பணத்துக்கு ஆசைப்பட்டேன்னு இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே தமிழ் செல்வி வந்து பாட்டெல்லாம் பாடிட்டு அந்த பூஜை பார்த்தீங்கன்னா நல்லபடியாக முடிக்கிறாங்க. இந்த கல்யாணம் நிற்க போதான்ட்டு அடுத்த வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.